பார்த்தவுடன் ஞாபகத்துக்கு வருகிறது. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வேன், Be verb, am, is, are, was, were, have verb, have, has, had. இப்படி அவர் எழுதி போட்டது இன்றும் என்னிடத்திலே ஞாபகத்திற்கு வருகிறது. ஞாபகத்திற்கு வந்ததற்கு காரணம், நான் வருகிற பொழுது கூட சொன்னேன், காது எங்களுக்கு மடல் போல் இருக்கும். அந்த காதை பிடித்து திருகிய காரணத்தினால்தான் இன்றும் என்னிடத்திலே ஞாபகம் இருக்கிறது. இந்த ஒரு அருமையானதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு அவர்களுக்கும் அவர்களுடைய கல்வி நிறுவனத்தாருக்கும் நன்றி, நன்றி, கலப்படம் இல்லாத வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு தமிழ் கடல் என்று சொல்லுவார்கள் நமச்சிவாயம் ஐயா அவர்கள். அவர்களுடைய புதல்வர் எங்களுக்கெல்லாம் நான் பிபிஏ படித்த பொழுது பிகாம் ஆசிரியராக பேராசிரியராக பணியாற்றிய பேராசிரியர் பாலசுப்ரமணியன் ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். எல்லோரும் என்னிடத்திலே கேட்பார்கள், எதற்கும் அஞ்சாமல் இருக்கிறாயே, எப்படி வந்தது இது இந்த துணிச்சல் என்று சொல்லுவார்கள். அதற்கு காரணம் ஜீன்ஸ் என்று சொல்லுவார்கள். அந்த இரத்த பந்தத்திலே ஒரு யாரையும் எதிர்கொள்கிற அந்த சக்தியை கிடைத்தது என் தகப்பனார் மூலமும் என் தாயின் மூலமும் தான் கிடைத்தது என்று சொன்னால், இங்கு தாய்மாமன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை உங்களின் சார்பாக நான் வருக வருக என வரவேற்கிறேன். நான் பணியாற்றுகிற இந்த துறையில் சிறந்த முறையில் பணியாற்றி இன்று ஓய்வு பெற்று இருக்கக்கூடிய பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி மத்திய அரசினுடைய ஜனாதிபதியினுடைய பதக்கங்களை பெற்று இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஆருயிர் சகோதரர், எனது சித்தப்பாவினுடைய அன்பு சித்தப்பாவினுடைய மகன் வாயி எழிலரசு முன்னாள் அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்களை வருக வருக என உங்களின் சார்பாக வரவேற்கிறேன். பள்ளி தோழர் என்று சொன்னார்கள் ஏ டி விக்டர் சார் அவர்களுக்கு அருமை மாமா கதிரேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்விலே ஏகோபித்த பெற்றோர்கள் குழுமி இருக்கிறீர்கள். நான் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பள்ளிகளிலே பேசுவதற்காக சென்றிருக்கிறேன். எங்குமே பெற்றோர்கள் வந்ததில்லை. இங்குதான் அதிகமான பெற்றோர்கள் வந்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. முதன் முதலிலே மாணவர்களிடத்திலே நான் சொல்வதெல்லாம், நாங்களெல்லாம் அன்றைக்கு ஏ டி விக்டரிடமும் விஜயாவிடத்திலும் நாங்கள் தலை குனிந்து படித்ததால் தான் இன்று நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறோம். ஆகவே நீங்களும் தலை குனிந்து படியுங்கள், நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கலாம்.
அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு அற்று பிறத்தது அதனினும் அரிது. இப்படி ஒரு அரிதான பிறவியை நாம் வாழ வேண்டும். இன்றைய தினம் நான் பார்க்கிறேன், இளம் பிராயத்திலே கல்லூரியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள், பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் காதல் எனும் மாய வலையிலே சிக்குண்டு சிதைந்து போகிறார்கள். அந்த நிகழ்வை நீங்கள் இந்த பள்ளியிலே அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்லொழுக்க பாடத்தை எடுக்க வேண்டும். எனது மாமா கூட சொன்னார்கள், ஐந்தாண்டு காலம் நீங்கள் படித்தால் ஐம்பது வயது வரை நீங்கள் ராஜாவாக வாழலாம், அப்படி இல்லை என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை அம்போ என்று போய்விடும் என்று சொன்னார்கள். அது நிதர்சனமான உண்மை. இந்த பள்ளி குழந்தைகளுக்கு நான் சொல்லுவதெல்லாம் என்னவென்று சொன்னால், நீங்கள் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு வருகிற பொழுது உடலிலே சற்று மாற்றம் ஏற்படும். அது இயற்கையான மாற்றம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த மாற்றம் ஏற்படும். அது ஏற்பட்டுத்தான் ஆக வேண்டும். அப்படி மாற்றம் ஏற்படவில்லை என்று சொன்னால் தான் மருத்துவரிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். என்ன என் பொம்பளை பிள்ளைக்கு இப்படி வரலையே, என் ஆம்பளை பிள்ளைக்கு இப்படி வரலையே அப்படின்னு சேர்க்கணும். இந்த மாணவர்களிடத்திலே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம் உங்களுக்கு அது இயற்கையால் ஏற்படுகிற மாற்றம். அந்த மாற்றத்திலே உங்களுக்கு ஏற்படக்கூடியது மனதிலே ஒரு கிளுகிளுப்பு. அந்த கிளுகிளுப்புக்கு நீங்கள் ஆட்பட்டு விடக் கூடாது. அப்படி நீங்கள் அந்த கிளுகிளுப்புக்கு ஆட்படாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை பளபளப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் அந்த கிளுகிளுப்புக்கு ஆட்பட்டு விட்டால் உங்களுடைய வாழ்க்கை கிளுகிளுத்து போய்விடும். இவ்வளவுதான் வாழ்க்கையினுடைய நிதர்சனமான உண்மை. அப்படி பார்க்கிற பொழுது இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், இந்த மாணவர்கள் எல்லாம் படிக்கிறார்கள், இந்த மாணவர்கள் நம் குழந்தைகள் படிக்கிறார்கள், அவர்கள் எப்படி பயிலுகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நான் கூட ஒரு பள்ளியிலே பேசும் பொழுது நான் சொன்னேன், வீட்டிலே வீட்டு பாடம் படித்துக் கொண்டிருக்கிறாள் தன்னுடைய மகள். அப்பொழுது அவர் படிக்கிற பொழுது வீட்டு பாடம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கொஞ்சம் ஓரளவு எழுத படிக்க தெரிஞ்சவங்க. அப்ப வந்து அந்த அம்மா அந்த குழந்தை படிக்குது, the electricity is our important in our life, the electricity is important in our life என்று படிக்கிறது. திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டே இருக்கு, எலக்ட்ரிக்குட்டி எலக்ட்ரிக்குட்டின்னு படிச்சுட்டு இருக்கு. அப்ப வந்து அந்த அம்மா வந்து பாக்குது, என்னடா மிகப்பெரிய பள்ளியிலே நாம் பயிர் பயிற்றுவிக்கிறோம், உள்ளது உரியதை எல்லாம் கொடுத்து படிக்க வைக்கின்றோம், அப்படி படிக்கக்கூடிய குழந்தை எலக்ட்ரிசிட்டிக்கு எலக்ட்ரிக்குட்டி என்று சொல்லுகிறாரே, இதை நாம் சும்மா விடக்கூடாது என்று பள்ளிக்கு செல்கிறார். பள்ளிக்கு செல்கிற பொழுது அங்கே அந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு அங்கே இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியரிடத்திலே, அந்த வகுப்பாசிரியரிடத்திலே கூட்டிச் செல்கிறார்.
அப்பொழுது அந்த வகுப்பாசிரியரிடத்திலே எப்படி நாங்கள் என்னுடைய குழந்தை எலக்ட்ரிசிட்டிக்கு எலக்ட்ரிக் குட்டி என்று சொல்லுகிறார், இது நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்கிறீர்கள், நீங்கள் என்ன, நான் இவ்வளவு பணம் கொடுக்கிறேன், ஏன் இப்படி கற்றுக் கொடுக்கிறீர்கள் என்று சொல்லுகிற பொழுது அந்த டீச்சர் அவரிடத்திலே வகுப்பாசிரியர் சொல்லுகிறார், அது என்ன, நாங்க என்னங்க பண்றது, உங்களுடைய குழந்தை கெப்பாக்குட்டி எவ்வளவுதான் என்று சொல்லுகிறார். இவருக்கு மேலும் கோபம் வருகிறது. என்னுடைய குழந்தை எலக்ட்ரிசிட்டி என்பதற்கு எலக்ட்ரிக் குட்டி என்கிறது, ஆசிரியையோ கெப்பாசிட்டி என்பதற்கு கெப்பாக்குட்டி என்கிறது. இதை நான் சும்மா விட மாட்டேன், உடனடியாக இதை நான் வெளிப்படுத்தி அங்காங்கே இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் எல்லாத்திலையும் நான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறது. சொல்லி தலைமை ஆசிரியரை பார்க்கணும் அப்படின்ட்டு போய் பார்க்குறாங்க. நீங்க தலைமை ஆசிரியரையும் இந்த ஆசு வகுப்பாசிரியரையும் கூட்டிட்டு போய் பார்க்கிற போது, உங்க என் பிள்ளை உங்க ஸ்கூல்ல படிக்கிறது எலக்ட்ரிசிட்டிக்கு எலக்ட்ரிக் குட்டிங்குது, அந்த வகுப்பாசிரியர்கிட்ட போய் பண்ணா கெப்பாசிட்டிக்கு கெப்பாக்குட்டிங்குது, இதை நான் சும்மா விட மாட்டேன், பேப்பர்ல எல்லாம் போட போறேன் அப்படின்னு. மேடம் மேடம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணிடாதீங்க மேடம், இதை ரொம்ப பப்ளிசிட்டி பண்ணிடாதீங்க மேடம் என்று சொல்லுகிறார். இதை நான் சிரிப்பதற்காக சொல்லுகிறேன், சிந்திப்பதற்காகவும் சொல்லுகிறேன். உங்களுடைய குழந்தை எங்களுடைய ஆசான் ஏ டி விக்டரிடத்திலே படிக்கிற பொழுது கெப்பாசிட்டியோடு தான் படிக்கும், நிச்சயமாக கெப்பாக்குட்டியோடு இருக்காது என்பதை பதிவு செய்கிறேன். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் இந்த மாணவ செல்வங்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஒரு வகுப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜா, ஒரு நாட்டிற்கு ராஜா இருக்கிறார். அந்த ராஜா காலையிலே நான்கு மணி அளவிலே அந்த அந்தப்புறத்தில் இருந்து வெளியே வருகிறார். வெளியே வருகிற பொழுது அருகாமையிலே ஒரு மாமரம், அந்த மாமரத்திலே சரசரவென்று ஒரு சத்தம். அந்த சத்தத்தை பார்த்து திரும்பி பார்க்கிறார். யார் திரும்பி பார்க்கிறது? ராஜா திரும்பி பார்க்கிறார். திரும்பி பார்த்தவுடன் மேலே அவருக்கு அந்த நிலை இடித்து விடுகிறது. இடித்தவுடன் ரத்தம் கொட்டுகிறது. யாருக்கு கொட்டுகிறது? ராஜாவுக்கு கொட்டுகிறது. சாமானியனுக்கு கொட்டினால் அது வேறு, ராஜாவுக்கு கொட்டினால் அது தலைகீழு என்பதால் உடனடியாக யார் அங்கே இழுத்து வாருங்கள் அந்த கயவனை, அவனை நான் காலையில் பார்த்தவுடன் எனக்கு தலையிலே இடித்து ரத்தம் வருகிறது என்று இழுத்து வர சொல்லுகிறார். உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் எல்லாம் அவரை இழுத்து வந்து நிறுத்துகிறார்கள். அங்கே வந்து நின்ற மனிதன் பதினைந்து வயது சிறுவன். அப்பொழுது அந்த ராஜா சொல்லுகிறார், இன்று காலை நாலரை மணிக்கு உன் முகத்திலே விழித்தேன், உன் முகத்திலே விழித்த காரணத்தினால் எனக்கு தலையிலே இடித்து ரத்தம் சொட்டுகிறது, ரத்தம் சொட்டுகிற காரணத்தினால் நீ தரித்திரம் பிடித்தவன், இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது என்று அவரை உடனடியாக நான் சிரச்சேதம் செய்கிறேன் என்று ராஜா உத்தரவிடுகிறார். உடனடியாக அந்த பதினைந்து வயது மாணவன் என்ன சொல்கிறான்? எதற்கும் அஞ்சவில்லை, அவன் சிரிக்கிறான்.
கெக்கே என்று சிரிக்கிற பொழுது இந்த ராஜா கேட்கிறார், ஏ மடையனே, நான் உனக்கு சிரச்சேதம் செய்ய போகிறேன், நீ சிரித்துக் கொண்டிருக்கிறாயே என்று அந்த மாணவனை பார்த்து அந்த ராஜா கேட்கிறார். அப்பொழுது அந்த மாணவன் சொல்லுகிறான், நான் நாலரை மணிக்கு என் மூஞ்சியிலே நீங்கள் விழித்தீர்கள், ஆகவே உங்களுக்கு ரத்தம் கொட்டியது. உண்மையிலே நான் தரித்திரம் பிடித்தவன் தான். நாலரை மணிக்கு நான் உங்கள் வெளியிலே மிடித்தேன், எனக்கு தலையே போக போகிறது. இங்கே தரித்திரம் பிடித்தவன் நீயா இல்லை நானா என்று நினைத்தேன், சிரித்தேன் என்று சொன்னார். அதற்கு உடனடியாக அந்த ராஜா தன்னுடைய நிலைக்கு வெக்கி தலை குனிந்து அவருக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பியதாகவும் மேலும் அவருடைய அவையிலே அமைச்சனாக அமர்த்தியதாகவும் வரலாறு. இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், விதிவிட்ட வழியே வாழுவோம் என்பது வாழ்க்கை அல்ல. விதியை மதியால் வெல்வதற்கு முயன்று பார்க்க வேண்டும். இந்த மாணவர்களே, நீங்கள் எல்லோரும் எழுந்து நடக்க வேண்டும். எழுந்து நடந்தால் எரிமலையும் உங்களுக்கு வழி கொடுக்கும். அப்படி நீங்கள் தூங்கி கிடந்தால் உங்கள் வீட்டு சிலந்தியும் உங்களை சிறைப்பிடிக்கும் என்பதை இந்த தருணத்திலே நான் சொல்லிக்கொண்டு, இங்கே இந்த உலகத்திலே, இந்த பூ உலகிலே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ஜீவராசிகள் இங்கே வாழ்கிறது. இங்கே வா பார்க்கக்கூடிய புழு, பூச்சி, பறவைகள், விலங்குகள் அனைத்தும் சேர்த்து தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் உயிர் ஜீவராசிகள் வாழ்கிறது. இந்த தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ஜீவராசிகளும் நாம் இல்லாமல் வாழ்ந்துவிடும். ஆனால் இந்த ஜீவராசிகள் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. அதற்கு ஒரு உதாரணம் தேனி. அந்த தேனி மகரந்த சேர்க்கையை சேர்க்கவில்லை என்று சொன்னால் பல மரங்கள், பல செடிகள், பல கொடிகள் அடுத்த சுழற்சிக்கு ஏற்படாது. ஏற்பட சுழற்சி ஏற்படவில்லை என்று சொன்னால் மனித சமுதாயம் வாழாது. ஆகவே இந்த மாணவ செல்வங்களே, இன்றைய தினம் மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடியது ஓசோன் கெடுதல். ஓசோன் படலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஓசோனை பாதிக்கப்படாமல் பாதுகாக்க வேண்டியது மாணவ செல்வங்களாகிய உங்களிடத்திலே இருக்கிறது. அதற்கு நெகிழியை நீங்கள் பயன்படுத்துவதை தடை செய்ய வேண்டும். இங்கே ஏகோபித்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் குழுமி இருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் ஒரு கதையை சொல்லி நான் முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஐன்ஸ்டீன் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இருபதாம் நூற்றாண்டிலே கடவுளுக்கு அடுத்து இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் ஐன்ஸ்டீன். அந்த ஐன்ஸ்டீன் தனது ஏழாம் வகுப்பிலே பள்ளிக்கு செல்கிறார். அவர் ஆட்டிசம் பேபி என்று சொல்வார்கள். சற்று ஒரு அப்பர் ஹேண்ட் ஹைப்பர் ஆக்டிவேட்டிவ் குழந்தை. அந்த குழந்தை ஒரு லெட்டர் ஒன்று அவருடைய ஆசிரியை எழுதி கொடுக்கிறார். ஆசிரியை எழுதி கொடுத்து, இதை நீ உன் அம்மாவிடம் கொண்டு சேரு என்று அதிலே சீல்டு கவர் அதை ஒட்டி அனுப்பி வைக்கிறார். இதை பார்த்து வாங்கிய அந்த அவருடைய தாயார் அவருடைய தாயார் இதை வாங்கி பார்க்கிறார். பார்த்த பின்னும் மளமளவென்று அவருக்கு கண்ணீர் கொட்டுகிறது. கண்ணீர் கொட்டிய பிறகு அவரை மடித்து ஒரு பீரோவிலே வைத்துவிட்டு மகனிடத்திலே சொல்லுகிறார், அதை நீ பார்க்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். மகன் கேட்கிறார் தன் தாயிடத்திலே, என்னம்மா எழுதியிருக்கிறது என்று சொன்னார். அந்த தாய் அவரிடத்திலே சொல்லுகிறார், அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியைக்கு உனக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதற்கு அளவிற்கு தகுதி இல்லையாம், ஆகவே நீ அவர்களை விட அறிவாளியாக இருக்கிறாயாம், ஆகவே அவர்களுக்கு அறிவு போதாதாம் என்று எழுதியிருக்கிறார். ஆகவே இன்றிலிருந்து நீ வீட்டிலே பாடம் கற்றுக்கொள் என்று அதில் எழுதியிருந்ததாக சொல்லுவார்கள். பின்னாலே அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் ஆயிரத்தி முன்னூறு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழிலே பிறந்து அவர் மறிக்க மறிக்கிற காலம் வரை ஆயிரத்தி முன்னூறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். அவருடைய கண்டுபிடிப்புக்கு ஆக்கமும் ஊக்கமுமாக இருந்தது அவர்களுடைய தாயும் தந்தையும் தான் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவிட்டு, அதற்கு பின்னால் அவர்களுடைய தாய் இறந்ததற்கு பின்னால் அதை எடுத்திருக்கிறார். அந்த கடிதத்தை எடுத்து பார்க்கிற பொழுது இந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வாசகத்தை படித்திருக்கிறார் ஐன்ஸ்டீன். அதிலே எழுதப்பட்டிருந்தது, உன்னுடைய மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை, இந்த குழந்தையை நாங்கள் பள்ளியிலே வைத்து பாடம் சொல்லிக் கொடுக்க முடியாது என்று எழுதியிருந்ததாம். அதனை பார்த்து ஓ என்று ஒப்பாரி வைத்ததாக சரித்திரம். நான் இந்த மாணவ கண்மணிகளுக்கு நான் சொல்லுவேன் என்று எப்போதும் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொன்னால் கடவுள் என்று சொல்லவில்லை. ஆகவே நான் நீங்க கடவுளுக்கு எதிராக பேச வந்திருக்கிறீர்களா என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். மாதா என்பவர் தன்னுடைய சரீரத்தை இரத்தமாக, இரத்தத்தினை பாலாக ஊட்டக்கூடிய ஒரு மாதா. நான்கு யூனிட் ரத்தம் வெளியானாலே அந்த உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு குழந்தை பேறு பெறுகிற பொழுது உங்களுடைய தாய்க்கு நான்கு யூனிட் ரத்தம் வெளியேறுகிறது. ஆனாலும் அவர் உயிர்ப்போடு உயிரோடும் இருக்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய குழந்தையை பார்க்க போகிறோம் என்ற ஆனந்தத்தால் அவர் உயிரோடு இருக்கிறார். அப்படி உயிரை கொடுத்து உயிரை எடுத்த உங்களுடைய தாயை நீங்கள் வணங்க வேண்டும். இன்றிலிருந்து உங்களுடைய தாயை காலை எழுந்தவுடன் வணங்கிவிட்டு வாருங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் தாய் மாமனை வணங்கிவிட்டு வாருங்கள். தாயை வணங்குவதற்கு சமமாக இருக்கும். ஏன்னா எங்க அப்பா சொல்லுவார், தாய்க்கு தாய் தாய் மாமன், தாய் மாமனு தாயும் ஒண்ணுதான், அதனால ரெண்டு வேறுபாடு இல்லை. அதனால இங்க வந்திருக்காரு, அது மாதிரி வணங்கிருங்க. அதற்கு பின்னால் தான் பார்க்காத இந்த உலகத்தை பார்த்து மகிழ வேண்டும் என்பதற்காக தோளிலே தூக்கி சுமந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையின் தாண்டி பார்க்க வைக்கக்கூடிய தந்தையை மதியுங்கள். இன்றிலிருந்து உங்களுடைய தந்தையின் காலடியை வணங்கிவிட்டு வாருங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் அண்ணன் போன்றவர்களை வணங்கிவிட்டு வாருங்கள். தாய்க்கு நிகரானவர் தன்னுடைய அண்ணன் தான் என்பதிலே சரித்திரங்கள் பல உண்டு. அதற்கு நேரம் காணாது.
அதற்கு பின்னால் உங்களுக்கு தாய் தந்தை, அதற்கு பின்னால் யாரு? குரு. இந்த குரு என்பவர் தான் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு அவர் எங்கே இருக்கிறாரோ அப்படியே தான் இருப்பார். நான் ஏ டி விக்டர் சாரையும் அம்மா அம்மையார் விஜயா அம்மையார் அவர்களையும் நான் பார்த்தேன். அன்றிலிருந்து இன்று வரை அப்படியே தான் இருக்கிறார். அவர் அந்த ஏணியை பயன்படுத்திய நாங்கள் இன்று உயரத்திற்கு சென்று விட்டோம். ஆகவே தான் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு உச்சாணிக்கு அனுப்பக்கூடிய அந்த ஆசிரியர்கள், இந்த தாய் தந்தை ஆசிரியர்கள் மூவரும் தான் தெய்வம் உங்களுக்கு என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, என்றும் ஆசிரியர்கள் உங்களுடைய குழந்தைகளை தவறாக போதிக்க மாட்டார்கள், தவறாக நடத்த மாட்டார்கள். நான் ஒரு நடந்த கதையை ஒன்று சொல்லுகிறேன். நான் இளையான்குடியிலே உதவி ஆணை உதவி சாரி காவல் ஆய்வாளராக பணியில் இருந்த போது ஒரு அம்மா, வயதான அம்மா வருது, அவங்க அப்பா வர்றாரு. ரெண்டு பேரும் தன்னுடைய குழந்தையை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். ஒன்பதாவது வயது படிக்கக்கூடிய பதினான்கு வயது தன்னுடைய பையனை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். அப்படி வருகிற பொழுது அந்த குழந்தையை சட்டையை கழட்டி விட்டு காக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு சிவப்பு கலர்ல கோடு பெரம்பால் அடித்தது. அப்ப அந்த அம்மா சொல்லுது, உடனடியா அந்த வாத்தியார் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு பெட்டிஷன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் அந்த பெட்டிஷனை வாங்கி படிச்சு பார்த்துட்டு, யார் அந்த வாத்தியார் அப்படின்னு, உடனே வழக்கு பதிவு செய்யணும், இல்லாட்டி விடவே மாட்டோம் அப்படின்னு யார் சொல்றது? அந்த வயசான பாட்டி சொல்லுது, என் பேரனை அடிச்சதை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. நீ என்னம்மா படிச்சிருக்கேன்னு கேட்டேன். நான் படிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னிச்சு. அவங்க அப்பாட்ட கேட்டேன், நீ என்னப்பா பண்ற அப்படின்னு. நான் லாரி டிரைவரா இருக்கேன், நான்காம் வகுப்பு படித்திருக்கிறேன் என்று சொன்னார். அடித்தது யார்? கணக்கு வாத்தியார். எதற்காக அடித்தார்? சொல்றா தம்பி, எதுக்காக அடிச்சார் அப்படின்னு கேட்டப்ப, நான் வீட்டு பாடம் செஞ்சுட்டு போல, முத நாள் கண்டிச்சாங்க, ரெண்டாம் நாள் கண்டிச்சாங்க, மூணாம் நாள் அடிச்சாங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், உன்னுடைய குழந்தை இன்று உலகமே பாராட்டக்கூடிய சட்டமேதை அம்பேத்கர் இருக்கிறாரே, அந்த அம்பேத்கர் அவர்கள் அவர்களுடைய வகுப்பு தோழர்களோடு அருகருகே அமர்ந்தால் அமரக்கூடாது என்று சாக்கு போட்டு அமர்ந்ததாக சரித்திரம். அப்பொழுது அவருக்கு எவ்வளவு அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த அவமானங்களை அவர் வெகுமானமாக காட்டிய காரணத்தினால்தான் இன்று அவர் உலகமே வியக்க அளவுக்கு சட்டமேதையாக வளர்ந்திருக்கிறார். உன் மகனை ராமானுஜராக மாற்றுவதற்கு அந்த கணித ஆசிரியர் செய்ததற்கு அவரை கைது செய்ய வேண்டியதுதான் கடைசி ஆயுதம். அதுல ஒண்ணும் கவலைப்படாத, நீ டிரைவரா இருக்கிற, உன் மகனுக்கு ஒரு கிளீனர் வேலை போட்டு கொடுத்துரு, அதனால நீ கூட வச்சுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நிக்க வச்சுட்டேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அவங்க அப்பா வர்றாரு. சார் நீங்க உண்மையிலேயே சொல்றீங்களா இல்லை எங்களை கிண்டல் பண்றீங்களா அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஏப்பா உன் புள்ள படிக்கணும்னு சொல்லி ஒரு ஆசிரியர் அடித்திருக்கிறார் என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் வாங்காத அடியா, ஏடி விக்டரிடம் கில்லாத கில்லா, அடிக்காத அடியா, இதனால் தான் நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். ஆகவே உன் மகன் உயர வேண்டும் என்று நினைத்தது தவறு. அந்த கணக்கு கணித ஆசிரியரை நீ வேண்டாம் என்று சொன்னாலும் நான் விட மாட்டேன் என்று சொன்னவுடன் அவர் எங்களுக்கு பெட்டிஷன் வேண்டாம், நடவடிக்கை வேண்டாம் என்று கூட்டிக் கொண்டு சென்று விட்டார். இது நடந்த உண்மை. இதை நான் உங்களுக்கு மத்தியிலே பதிவிடுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இப்ப அடிக்கிறாரா அடிக்கலையான்னு தெரியல, நாங்கெல்லாம் பலவாறு அவர்கிட்ட அடி வாங்கியிருக்கோம். அவ்வளவு அடிப்பாங்க. அந்த இதுக்குள்ள வச்சு அடியோ அடின்னு கல்ல பெரம்பு எடுத்துட்டு வருவார், அடி அடின்னு அடிப்பார். ஆகவே இந்த மாணவ செல்வங்களே, நீங்கள் உங்களுக்கு எல்லோருக்கும் நான் சொல்லுவது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் மிகப்பெரிய ஆளாக வர வேண்டும், உயர்ந்த இடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால், இந்த இன்னொரு மாமா தாய் மாமா வேற வந்துட்டாரு, லேட்டா வந்தாலும் மாமா லேட்டஸ்டா வந்திருக்காரு. ஸோ அவருக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். நீங்கள் உயர் அதாவது கடவுளிடம் சென்று கடவுளிடம் சென்று கோவிலிலே இருக்கக்கூடிய படி கேட்டதாம், எல்லோரும் என்னை மிதித்து வணங்குகிறார்கள், எனக்கு பக்கத்திலே இருந்த ஒரு சிலையை வணங்குகிறார்கள், ஏன் வணங்குகிறார்கள், என்னை மட்டும் வணங்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள், என்னை என்னை மிதித்து செல்கிறார்களே என்ன என்று கடவுளிடையே கேட்டதாம். அதற்கு அந்த கடவுள் பதில் சொன்னாராம், அங்கே உளியால் அடி வாங்கிய காரணத்தினாலே உளியால் அடி வாங்கிய காரணத்தினாலே நான் சிலையாக இருக்கிறேன், அடி வாங்காத காரணத்தினாலே நீ அங்கே இருக்கிறாய், உன்னை இந்த சமூகம் மிதிக்கிறது, என்னை இந்த சமூகம் வணங்குகிறது. ஆகவே நீங்கள் அடி வாங்கினால் நிச்சயமாக வாழ்க்கையை சாதித்து விடலாம். அதான் ஒரு அழகான பாட்டு பாட்டு ஒன்று சொல்லுவாங்க, கல்லுக்குள்ளே சிற்பம் ஒன்று உறங்கும், சின்ன ஒளி தட்டி தட்டி எழுப்பும், இது கல்லின் தோல்வியா இல்லை உளியின் வெற்றியா. கரெக்டா? இந்த பாடல் இந்த பாடல் இதை உணர்த்துகிறது. ஆகவே நீங்கள் எல்லோரும் உங்களுடைய குழந்தைகளை இங்கே கல் சிற்பங்களாக செதுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர்கள் என்ற உளி அடிக்கும் அந்த அடியை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும். நீங்களும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய குழந்தைகள் சிற்பமாக வேண்டுமா இல்லை படிக்கல்லாக இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஏகோபித்த பெற்றோர்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் கையில் விட்டுவிட்டு எனக்கு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை கலப்படம் இல்லாத வணக்கத்தினை தெரிவித்து உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.